எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் நரசிங்க முனையரைய நாயனார். நரசிங்க முனையரைய நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். தேடாத வளத்தில் சிறந்த திருமுனைப்பாடி நாட்டில் அரசு புரிந்த முனையரையர் எனும் குறுநில மன்னர் மரபில் வந்தவர் நரசிங்க முனையரையர். இவர் பகைவர்களை வென்று சிறந்த முறையில் ஆட்சி புரிந்து வந்து சிவனடியார்களின் திருவடியை அடைதலே பெரும் பேறு என்று சிவனடியார்களை பணிந்து வாழ்ந்து வந்தார். சிவன் கோயில்களில் சிவச்செல்வங்களை பெருக்கி அவற்றை பாதுகாப்பதையே தன் உயிரினும் மேலான சிறப்பாக செய்து வந்தார். மேலும் சிவநெறி திருத்தொண்டுகளை கனவிலும் மறவாமல் கடமையாகச் செய்து வந்தார். திருவாதிரை நாளில் சிவபெருமானுக்கு நியமமாக விசேஷ பூஜைகளைச் செய்து அன்று வரும் சிவனடியார்கள் ஒவ்வொருவருக்கும் 100 பொன் குறையாமல் கொடுத்து திரு அமுது அளித்து வழிபட்டு வந்தார். ஒரு திருவாதிரை நாளில் அடியார்களுடன் மான நிலையளித் தன்மை வரும் காமக்குறி மலர்ந்த ஊன நிகழ் மேனியராகிய ஒருவரும் திருநீறு அணிந்து வர அவர் நிலையினைக் கண்டு அருகிலிருந்தவர்கள் இகழ்ந்து அருவருத்து அவரை ஒதுக்கிவிடுகின்றனர். அதனைக் கண்ட நரசிங்கர் அவரை அணுகி அவரை வணங்கிப் பேணி நல்லொழுக்கம் இல்லாதவராயினும் திருநீறு அணிந்தவர்களை உலகம் இகழ்ந்து ஒதுக்காமல் உய்ய வேண்டும் என்ற உள்ளம் கொண்டு அவரை தொழுது அவருக்கு 200 பொன் கொடுத்து உபசரித்து விடை கொடுத்து அருளினார். நரசிங்க முனையரையர் ஒரு நாள் வீதி வலம் வரும்பொழுது வீதியில் தேர் உருட்டி விளையாடும் நம்பி ஆரூரரை கண்டார். அவர் தன் அழகில் பெரிதும் ஈடுபட்ட அரசர் அந்த குழந்தையின் தந்தை சடையனாரிடம் சென்று அவரிடம் தாம் கொண்ட நட்புரிமையினால் நம்பி ஆரூரரை தாம் எடுத்துச் சென்று வளர்த்து வர தருமாறு வேண்ட, சடையனாரும் அவர் வேண்டுதலுக்கு இணங்கி தன் குழந்தை நம்பி ஆரூரரை அவருக்கு அளித்தார். நம்பியை பெரும் செல்வமெனக் கொண்ட நரசிங்க முனையரையர் அவரை அரச திருவெலாம் பொருந்த திருமணப் பருவம் அடையும் வரை வளர்த்தார். இவ்வாறு அன்பர் பணிகள் செய்து நம்பி ஆரூரரை வளர்க்கும் பேறு பெற்றமையால் இறைவனது திருவடி நீழலை அடைந்து ஈசனுடன் இரண்டரக் கலந்தார்.
புரட்டாசி மாதம் சதயம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் நரசிங்க முனையரையரின் குருபூசையில் கலந்து கொண்டு மெய்யடியான் நரசிங்க முனையரையர்க்கும் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.